எப்போல்லாம் லஞ்சில் கொள்ளு இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் வந்து ரெசிபி கேட்பீங்க. கொள்ளு குழம்புங்கிறத விட கொள்ளு கடையிறதுன்னு சொல்லலாங்க. இது வந்து இந்த கோயம்புத்தூர் பெல்ட்டில் தான் பண்ணுவாங்க. எங்கள் ஊர் திருச்செந்தூர் சைடு பண்ண மாட்டாங்க. பொள்ளாச்சி ஆஃப்டர் மேரேஜ் அம்மா இங்கே வந்ததுக்கப்புறம் நெய்பர்ஸ் கிட்ட ரெசிபி கேட்பாங்கல்ல, அப்படி கேட்டு பழகுனது தான். பட் நான் சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்ருக்கேன். இதுக்கு வந்து நான் ஒன்று எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மார்னிங் ஊற வச்சுட்டு நைட்டு தண்ணி வடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் நல்லா கொள்ளு வந்து முளை விட்டுருக்கும். ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் நல்லா கிடைக்கும். இது மட்டும் இல்லை, எந்த ஒரு கிரெயின் வந்து நம்ம சாப்பிட்றோம் பருப்பு வகைனாலுமே நல்லா ஊற வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு சாப்பிட்றது நல்லது. இது எட்டு மணி நேரம் ஊறி இருக்குது, ஒரு பத்து மணி நேரம் முளை கட்டுறதுக்கு அந்த டைமும் கிடச்சிருக்கு. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்னு ஒரு ஒரு நம்பிக்கை எனக்கு, அது உண்மைன்னு நான் நம்புகிறேன். அதனால் அப்படி பண்ணுறேன். உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் நல்லா விசில் பண்ணிடணுங்க. கொள்ளு வந்து யூஸ்வலாகவே கொஞ்சம் வேகறதுக்கு டைம் எடுக்கும். பட் நம்ம ஊரெல்லாம் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் வெந்துரும்னு வச்சுக்கோங்களேன். மீன்வைல் ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் காரம் கொஞ்சம் அளவாக தான் போடுவோம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வெங்காயம் வந்து நான் ஒரு அஞ்சு வெங்காயம் போட்டிருக்கேங்க, குட்டி குட்டியாக நறுக்குனது. வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நம்மளோட புளிப்பு டேஸ்ட் எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு. ஆல்ரெடி கொள்ளுல உப்பு போட்டதுனால லைட்டாக உப்பு போட்டு இதை நல்லா தக்காளி வதக்கி எடுத்துக்கணும். இதை வந்து கடையிறதுன்னு நான் சொல்ல பார்த்தீங்களா, கொள்ளு கடையிறதுன்னு ஒரு மண் பாத்திரத்தில் கொள்ளு வேக வச்சுட்டு அதில் இந்த தாளிப்பு நம்ம இப்போ பண்ணோம்ல ஒரு மசால் மாதிரி, அதை வந்து அதில் கொட்டி கடைவாங்க. பட் இப்போ கடையிறதுக்கு நம்மக்கிட்ட எனர்ஜி இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது நல்லா மத்து வச்சு மசிக்கணும், அதோட டேஸ்ட்டே நல்லா தான் இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாடர்னுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாங்கிறதுக்காக மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அந்த மசாலாலாம் போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகா இதெல்லாம் கொஞ்சம் நல்லா அரையணுங்கிறதுனால பருப்பு ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் இந்த கெட்டியாக இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு எடுத்து வச்சுப்பேன். எனக்கு இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். பத்தாததுக்கு இதில் ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம அந்த மசாலா தாளிக்கும் போது எடுத்த ஆயில் மட்டும்தான், மற்றபடி ஆயில் கிடையாது. பட் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் குழம்பு ஊற்றுற மாதிரி இருக்கணும். பத்தாததுக்கு மேலே தாளிப்பு போடணும். ஒன்றும் இல்லை, தாளிப்பு கடுகு, வரமிளகா, கொஞ்சமாக கறி லீவ்ஸ் போட்டு கொஞ்சம் வெங்காயமும் போட்டு அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த கட கொள்ளு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஜாரெல்லாம் கழுகி ஊற்றி அது ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் கொண்டு வந்ததுக்குள்ளே அதை ஊற்றிட்டு அப்படியே நீங்கள் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இந்த மாதிரி வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சொல்லணும். முட்டைக்கோஸ் கட் பண்ணுற கேட்டிருந்தீங்க, இப்படி தாங்க கட் பண்ணணும். ஃபுல் கோஸையும் எடுத்துகிட்டு இப்படி நல்லா கொத்தணுங்க. கொத்தும் போது பார்த்திங்கன்னா அப்படியே குட்டி குட்டியாக ஃபைனாக நல்லா இந்த மாதிரி லாங் கேப்பில் கொத்திட்டு இப்படி கட் பண்ணி விட்டுருவாங்க எங்கள் அம்மா. அதனால தான் அவங்களுக்கு பெருசு பெருசாக வரும். நான் என்ன பண்ணுவேன்னா கம்ப்ளீட்டாக கொத்திக்கிட்டே இருப்பேன். அப்போனா என்ன ஆகும், ரொம்ப ஃபைனாக குட்டி குட்டியாக விழுகும் பார்த்தீங்களா, அதுதான் கான்செப்ட்டு. ஸோ நீங்கள் பெருசாக அப்படி கொத்திட்டு அப்படியே வெட்டினீங்க அப்படின்னா அது பெரிய பெரிய பீஸாக வந்துடும். ஸோ இப்படி கொத்த கொத்த அதுவாக தானாக வந்து பார்த்திங்கன்னா அந்த லேயர் விட்டு வருங்க. வந்து தானாக சிலது கீழே விழுந்துடும். அப்படி விழுகலைங்கும் போது நம்ம லைட்டாக அந்த தொங்கிட்டு இருக்க லேயரை மட்டும் இப்படி கட் பண்ணி விட்டால் போதும். ஸோ அந்த கோஸில் கட் பண்ணாமல் அந்த லேயர் தொங்கிட்டு இருக்க லேயரை மட்டும் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஃபைனாக குட்டி குட்டியாக நமக்கு கிடைக்கும். இந்த கோஸ் கட்டிங்கை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ கேட்டிங்கல்ல, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இதை போயாடா கேட்டோம், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக தோணுச்சா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே இந்த கோஸ் கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டிப் என்னென்னா நல்லா கொத்தணுங்க. அதே மாதிரி நான் வந்து ரொம்ப நாளாக பண்ணுறேன். ஸோ நீங்கள் தெரியாமல் வந்து கையிலலாம் போட்டுக்கக்கூடாது. ஸோ நான் பண்ணுறது வந்து கையிலலாம் படாது. நான் வந்து கரெக்டாக நான் வீடியோ எப்படி எடுத்தனோ அதே ஸ்பீடில் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு பயம் இருக்குது, நீங்கள் அடிக்கடி கையில் டேக்கப் போட்டுக்குவீங்க கத்தியில் அப்படின்னா ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா நீங்கள் இப்படி கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோர்ஸோடு நீங்கள் கொத்துவீங்க, அது மாதிரி மாறி எங்கேயாவது கையில் நரம்பு நரம்புல பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கெலாம் நான் பொறுப்பாகக்கூடாது. டிஸ்க்ளைமரோட தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இதை பண்ணணும், அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் நல்லா கேர்ஃபுல்லாக தைரியமாக பண்ணிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. எனக்கு இது வரைக்கும் டேக்கப் போட்டதே கிடையாது. ஸோ உங்களுக்கும் ஆகாது நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணிங்கன்னா. அதே மாதிரி ஃபைனலாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த லேயர் லேயராக தொங்காது, ஏன்னா கெட்டி ஆயிரும்ல உள்ள. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லேசாக அந்த தின்னாக வந்து நானே கத்தியில் இந்த மாதிரி கட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் இருக்கிற பீஸ் வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன், அது ரொம்ப கெட்டியாக இருக்கும்ல, அதை வந்து அப்படியே நான் வந்து வேஸ்ட்டு தான் தூர போட்டுருவேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் கோஸ் கட் பண்ணிங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோஸ் கட் பண்ணதுக்கப்புறம் தண்ணி போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைச்சிட வேண்டியதாங்க. கோஸ் பொரியல் நிறைய விதத்தில் பண்ணுவாங்க. நான் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கி. கோஸில் வந்து பார்த்திங்கன்னா பாசி பருப்பை வந்து ஊற வச்சுலாம் ஆட் பண்ணுவாங்க, கடலைப்பருப்பு போடுவாங்க. நான் கடலைப்பருப்பு ஏன் போடலன்னா யாருக்கும் பல்லு கொஞ்சம் சரியில்லை எதுக்கு அப்படின்ட்டு போடல. பச்சை மிளகா போடுவாங்க, பட் நான் வந்து இன்றைக்கி பச்சை மிளகா போடல, வரமிளகா போட்டிருக்கேன். கடுகு, வரமிளகா, கடலை, கருவேப்பிலை பெரிய வெங்காயம் வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூளோட அந்த வாசம் போனதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கிற கோஸை ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்புறம் கோஸை நல்லா எண்ணெயில் வணங்க விடணுங்க. ஏன்னா அந்த கோஸில் ஒரு ஸ்மெல் இருக்கும், அந்த ஒரு ஒரு ரா ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வணக்கி கொடுங்க. அந்த ஸ்மெல் போயிடுச்சு அப்படின்னோடனே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கோஸே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஸோ அந்த கோஸ்லேருந்தே அப்படியே தண்ணி விட்டு அந்த கோஸ் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றலாம். நேற்று செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் சாப்பிட மாட்டேங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் தேங்காய் பூ மட்டும் போட்டுட்டு லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்கியாச்சு. ஒவ்வொரு வீட்டில் சமையல் அவங்கவுங்க வீட்டு டேஸ்ட்டுக்கு அவங்கவுங்க கன்வீனியன்ஸ்க்கு தகுந்த மாதிரி தான். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி சமைக்கலாம். கொள்ளு பண்ணோம் அப்படின்னாலே டிஃபால்ட்டாக ரசம் பண்ணணும். ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி முதல்ல முழுசாக தான் வேக போட்டுட்டு இருந்தேங்க. ஒருக்கா தக்காளி கட் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே புழு பார்த்தேன். அதுலேருந்து தக்காளி கட் பண்ணாமல் யூஸ் பண்ணுறதே இல்லை. இதுக்கு முன்னாடி எப் முழுசாக வேக வைக்கும் போது எத்தனை புழு உள்ளே போச்சோ தெரியல. சரி இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். வெளியெல்லாம் நம்ம சாப்பிடும் போது நினச்சி பாருங்களேன், அவங்க இவ்வளோ அக்கறை எடுத்து பண்ணுவாங்களாங்கிறது வந்து எனக்கு சொல்ல தெரியல. ஸோ தக்காளியை கட் பண்ணி வேக போட்டுட்டேன். பூண்டு ரசத்துக்கு அந்த மல்லித்தழை பேக் சைடு அந்த காம்பு இருக்கும்ல, அதை போட்டுக்கோங்க, நல்லா ஒரு வாசம் கிடைக்கும் அதுக்கு தான். அப்புறம் ரெண்டு மூணு கருவேப்பிலை பேருக்கு, சீரகம் ஒரு ஸ்பூனு, வரமிளகா ஒன்று வேணால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணலாம். பட் ரீசெண்டாக அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்போ மிளகா காரம் சேர்த்துக்க கூடாது, நீங்கள் வேணால் குருமிளகு காரம் சேர்த்துக்கலாம் நாங்கள், அது ரொம்ப நல்லதுன்னு. ஸோ அதனால் நான் குருமிளகுலையே வந்து அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணிக்கிறது, வரமிளகா சேர்த்துறதே இல்லை அதுலேருந்து, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அவாய்ட் பண்ணிக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எப்படி வரமிளகாவை அவாய்ட் பண்ணுமோ அந்த மாதிரி மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறது. கொஞ்சமாக எண்ணெய் கடுகு போட்டுட்டு நம்ம அந்த அரைச்சி வச்ச மிக்சரை எண்ணெயில் நல்லா ஒரு வணக்கு வணக்கி அந்த ஒரு பச்சை வாசம் போகும் அது வரைக்கும் வணக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம அரை நம்ம வேக வச்சு கரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை வந்து அந்த ஜூஸை ஊற்றிட்டு கொஞ்சம் கொள்ளு தண்ணி இருந்துச்சு அதையும் ஊற்றி தண்ணி தேவையான அளவுக்கு பேலன்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அது நல்லா அந்த கொதிச்சு நொரக்கட்டி வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் மல்லித்தழை தூவி கொதிக்காததுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடணும். அதுதான் எங்கள் அம்மாவோட ரூல். ஸோ நல்லா அந்த நொரக்கட்டி வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு வேலை கம்ப்ளீட், அவ்வளோதான். ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இன்றைக்கி. அதே மாதிரி குக் பண்ணும்போது நிறைய பேர் சொல்கிறீங்க எங்கள் வீட்டில் மற்றவங்க சாப்பிட மாட்டாங்க அதனால் நான் செய்கிறதில்ல, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் பட் நான் இப்போ சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுங்க, அது தப்பே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் பண்ணலாம். ஏன்னா நீங்களும் ஒரு ஹியூமன் பீயிங் தான், சாப்பிட்றதுக்கான ரைட்ஸ் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா கொள்ளு இப்படி கெட்டியாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும், பட் மற்றவங்களுக்கு அப்படி இருந்தால் பிடிக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செப்பரேட்டாக பண்ணிவிட்டு அதை பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு நான் ஆல்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பண்ண முடிஞ்சதுன்னா நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ண முடியாத டிஷ் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரம் ஆகுங்க, அதை முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா நான் எல்லாத்துக்கும் பிடிச்சதை செஞ்சு கொடுக்குறேன், எனக்கு நான் எனக்கு பிடிச்சதை சாப்பிட முடியல அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. அந்த ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் உங்களை சுற்றி இருக்கிறவங்க மேலெல்லாம் இன்டெரக்டாக நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம். ஸோ நான் சொன்னதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.